ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன குழம்பு தெரியுமா? எங்கள் வீட்டில் முரல் மீன் குழம்பு. ஒரே ஒரு முரல் கிடச்சிதுன்னு முரல் மீன் வாங்கிட்டு வந்தாங்க. அதை குழம்பு வச்சுட்டு அதில் இருக்க மண்டை வால் அப்புறம் ரெண்டே ரெண்டு சங்கரா அதை மட்டும் போட்டு குழம்பு. மீதி பீஸ் எல்லாம் வறுவல் தான். முரல் வந்து குழம்புக்கும் நல்லா இருக்கும், வறுவலுக்கும் நல்லா இருக்கும். முரல் பீஸ் எத்தனை பேருக்கு தெரியுதுன்னு தெரியல, கிட்டக்க காட்டுறாங்க பாருங்க. முள் வந்து பச்சை கலர்ல இருக்கும். இந்த மீன் கிடைச்சா வாங்காம விட்டுறாதீங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்கும். நான் முன்னாடி வீடியோலலாம் சொல்லியிருக்கேன். அதுதான் குழம்புக்கு கழுவியாச்சு, வறுவலுக்கு கழுவி எடுத்துட்டு இருக்கேன். நல்லா கழுவியாச்சு. பீஸ்லாம் பார்த்தீங்களா ஒன்று ஒன்று எப்படி இருக்குன்னு நல்லா இருக்கும். இந்த முறையில குழம்பு வச்சிங்கனாலும் சரி, வறுத்தாலும் சரி. குழம்புக்கு மீன் பார்த்தீங்களா, சங்கரா மீனும் இதோட மண்டையும் வாலும் மட்டும் போட்டு குழம்பு. குழம்பு மீன் வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப பேர் சாப்பிட மாட்டாங்க, சும்மா சாப்பாட்டுக்கு மட்டும் ஒவ்வொரு துண்டு. ஆனால் வறுவல் வந்து வறுக்கையிலே காலி ஆகிடும். அதனாலதான் வறுக்கிறதுக்கு மட்டும் நிறைய வைக்கிறது நான் எப்போதுமே. இப்போ குழம்புக்கு புளியெல்லாம் ஊற வச்சுட்டேன், கடகடன்னு வச்சிருவோம். இது எண்ணெயில வந்து ஒரு 1/4 கிலோ மட்டன் சொல்லியிருக்கேன், ஒரு ஈரல் சொல்லியிருக்கேன். பையனுக்கு வந்து வாயெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி எரியிற மாதிரி இருக்குன்றான். வாய் புண்ணுன்னு நினைக்கிறேன், மவுத் அல்சரா என்னன்னு தெரியல. எது சாப்பிட்டாலும் உரைக்குதுங்க. நான் சரி அவனுக்கு மீன் வேணாம், மீன் வந்து சூடும்பாங்கல்ல, அதனால அதை நான் கொடுக்கல. காரமே இல்லாமல் அவனுக்கு மட்டும் ஒரு கிரேவி வச்சு ஈரலை வறுத்து கொடுத்துருவோம் அப்படின்னு இருக்கேன். முத குழம்பு வச்சிருவோம், என்ன கறி வரல, இனிமேதான் வரும். நான் மீன் வாங்க போயிட்டாங்கன்னா தேங்காய் அரைச்சி வச்சிருவேன், அப்புறம் புளி ஊற வச்சு ரெடி பண்ணி வச்சிருவேன். இல்லை முன்னாடியே ரெடி பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், கடகடன்னு வச்சிடலாம். நான் தேங்காய் ஊற்றி தான் மீன் குழம்பு வைப்பேன். ஓகே, இது போதும். இருக்கிறதுலே வந்து மீன் குழம்பு வைக்கிறது தான் செம்ம ஈஸி தெரியுமா? கறி குழம்புனா கூட அதுக்கு நிறைய வேலை இருக்கு, இதுக்கு அப்படி இல்லை. புளி கரைச்சோம்னா குழம்பு வச்சோம்னு அர்த்தம். மீன் குழம்பே காரம் வைக்காம கொடுக்கலாம் அப்படின்னா நம்மளுக்கு காரம் இல்லாம மீன் குழம்பு சாப்பிட்டா நல்லா இருக்காது. கறியோ கோழியோ நீங்க வந்து காரம் இல்லாம சாப்பிடலாம், ஆனா மீன் குழம்பு அப்படி சாப்பிட முடியாது. கொஞ்சம் காரமா இருந்தாதான் நல்லா இருக்கும். அதுக்காக தான் நான் மீன் குழம்பு கொடுக்கல அவனுக்கு. இன்னும் கொஞ்சம் கூட மஞ்சத்தூள் போடலாம். என்னப்பா வாங்கின கலர்ஸ் எல்லாம் என்ன பண்ணேன்னு தெரியல, கலர்ஸே இல்லைங்கிற பாருங்க.
குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாமா? என்னப்பா கிரையான்ஸா? சரி சரி, வாங்கி தரேன். ரொம்ப முக்கியம் இப்போ உனக்கு கிரையான்ஸ் வாங்கி தர்றது தான். வாங்கிட்டு வந்த கிரையான்ஸ் எல்லாம் எங்கனே தெரியல. மாசத்துக்கு ஒரு 3 பாக்ஸ் கிரையான்ஸ் வாங்கி பார்த்துருக்கீங்களா? ம், இனிமே போட மாட்டில்ல. நான் என்ன செய்ய போறேன், கிரையான்ஸ் வாங்கி மிஸ்ஸுக்கிட்ட சொல்லி கிளாஸ் ஸ்கூல்லேயே வச்சுக்க சொல்ல போறேன். சரி வரேன் இரு, அம்மா குழம்பு வச்சுட்டு வரும்போது. இந்த சிம்னி போடணும் போடணுங்கிறாங்க, அது போட்டாலே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, என்னன்னே தெரியல. அந்த சவுண்டு வந்து என்னைய ஒரு மாதிரி பண்ணுது. வதங்கிருச்சு. ஓகே, அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி. திக்கானோடனே மீன் போட வேண்டியதான். உப்பு போடணும், அதுக்கு முதல்ல உப்பு போடணும். உப்பு வந்து நல்லா ஒரு பொடி போட்டுரும். இவ்வளோ சிம்பிளாயிடுச்சு பாருங்க குழம்பு. க்ளோஸ் பண்ணி வச்சுருவோமா? மீன் பெசறதுக்கு இப்போ அரைக்கணும். மீன் வந்து நான் புளி போட்டு தான் வறுக்க போகிறேன். புளி போட்டு வறுத்தா எங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும். எலுமிச்சம்பழம் பிடிக்காது ரொம்ப. மிளகு ஜீரகம் கொஞ்சோண்டு புளி ஊற வச்சு அதோட சேர்த்து அரைச்சிரும். இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் மட்டனை காணோம். வீட்டுக்கு வந்தாலும் கொடுக்க சொல்லியிருக்கமா? பாவம் அவங்க எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தானே கொண்டாந்து கொடுப்பாங்க. ஏன்னா திடீர் பிளான் தானே இது. இல்லாட்டி நான் காலையிலே கொண்டுட்டு வர சொல்லியிருப்போம், இல்லை வரப்போய் வாங்கிட்டு வந்திருப்பாங்க.
மீன் பெசரி முடிச்சாச்சு. இது நல்லா மீன் ஊற ஊற தான் வறுக்கும் போது நல்லா இருக்கும். இந்த முரல் ஃபிஷ்ஷை நம்ம தேடி போனோம்னா கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப ரேராக கிடைக்குது இங்கெல்லாம். எங்கள் ஊர்லலாம் அடிக்கடி கிடைக்கும். இங்கெல்லாம் வந்து அத்தி பூத்த மாதிரி கிடைக்குது. நான் எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க மார்க்கெட்டில் சொல்கிறேன் நான். இது கிடைச்சதுன்னா இதை வாங்காமல் விடவே மாட்டோம். இது வறுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா ஊறி வறுக்கணும். நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஊறட்டும். ஓகே, குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. அது சொன்னோன்னே மீனை போட்டுட்டு சாதம் வச்சுட்டு அதை நிப்பாட்டிட்டு தான் அப்புறம் நம்ம மீன் வறுக்கணும். கறி வந்துருச்சு, கரண்டும் போயிடுச்சு. அவங்க ஏதோ அன்னைக்கு ஆர்டர் எடுத்திருந்தாங்கன்ட்டு இன்னைக்கு லேட்டாக கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. ஓகே, கறி சூப்பராக இருக்குது. ஓகே, ஈரல் எல்லாம் கலந்து கொடுத்துருக்காங்க. ஈரலை மட்டும் எடுத்து வறுக்கணும், அதை கிரேவி வைக்கணும். ஈரலை கடகடன்னு தாளிச்சு விட்டுட்டேன். அவ்வளோதான். இதை மிளகாத்தூள் வந்து நான் ரொம்ப போடல, மிளகுத்தூள் போடலான்னு கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டிருக்கேன். மிளகுத்தூள் ஒன்று பவுடர் தீந்து போச்சு. ஓகே, நம்ம ஈரல் வறுவல் ரெடி. பாப்பா குளிச்சுட்டு இருக்கா. குளிச்சுட்டு வந்தோடனே ஈரலை சூடாக கொடுத்தா, நீனு சாப்பிட்றியா? நீனு சாப்பிடவா? ஓகே, இதை எடுத்துட்டு மீனை போட்டுறேன் நான், வறுத்த மீனை. மீனை வறுத்துட்டு அது ஒரு வேலை முடிஞ்சு. கிரேவி மட்டும் தான் தாளிக்கணும். மீனை வறுத்துட்டா அதையும் அப்படி கொடுத்துடலாம் ஈரலோட சாப்பிட்றதுக்கு. அதுதான் ஒரு இது வறுத்துருவோம். இது நல்லா கேக் கேக்கா இருக்கும் அந்த மீன்.
இதோ மீனை வறுத்துட்டு இருக்கேன். சாப்பாடு பசி. மட்டன் வந்தது லேட்டு, அதனால இப்போதான் கிரேவிக்கு வேக வச்சிருக்கேன். ஈரல் ரெடி தரேன், சாப்பிட்றியா? சரி, நான் உட்காரு, இந்த வரேன். மீன் எடுத்து வச்சுட்டு அம்மா எடுத்துட்டு வரேன். ஓகே, மீனை வறுத்தாச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாமா? ஆஃப் பண்ணிடலாம். அப்புறமே மீதி மீனை வந்து நைட்டு சாப்பாட்டுக்கு வறுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் பசங்களாம் ஈரல் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் மீனை வறுத்தோன்னே நானும் ஒன்று எடுத்து சாப்பிட முடிச்சிட்டேன். சூப்பராக இருக்கு மீன். ஈரல் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? உரைக்கல இல்லை? உனக்காக தான் ஈரல் எடுத்தேன். ஈரலும் மட்டனும். என்ன வேணும்? மீனா? சாப்பிட்டு பாரு. நல்லா இருக்கா? உனக்கு உரைக்கலையே? அவளுக்கு உரைக்கல. ஈரல் நான் சாப்பிட்றேன். சாஃப்டா இருக்குல்ல ஈரல்? உரைக்குதா? மீன் உரைக்குது அவளுக்கு. நாங்க மட்டும் தானே சாப்பிட்றோன்னுட்டு காரம் நிறையா போட்டேன். அவளுக்கு உரைக்குதான். ஈரல் சூப்பராக இருக்கும். கிரேவி லேட் ஆகும், இப்போதான் நிப்பாட்டியிருக்கேன். வெந்ததை இந்த தேங்காய் ஊற்றி தாளிச்சு ஊற்றணும். சரி, அது வரைக்கும் பசிக்குதுன்னா ஈரல் சாப்பிட்டா பசிக்காது பசங்களுக்கு. அதுதான் கறி லேட்டுங்கிறனால எல்லாமே லேட்டு. கறி லேட்டுங்கிறதோட கரண்ட்டும் போயிடுச்சு. நல்ல வேளை கறியும் வந்துச்சு, கரண்ட்டும் வந்துச்சு. கடகடன்னு அதுக்கு எல்லாம் அரைச்சி ரெடியாக வச்சிருக்கேன். இப்போ எடுத்து தாளிக்க வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி சூடாக ஈரலை சாப்பிட்டுன்னு உட்கார வச்சிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சதோட முடிச்சுக்கலாமா? வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய் சொல்லு.
பாய்.
பாய்.
பாய். பாய் பாய்.